மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் 324 மில்லியன் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்ட இருதயவியல் பிரிவு கட்டிடத் தொகுதி சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜாயதிஸ்ஸவினால் இன்று திறந்து வைக்கப்பட்டது. வைத்தியசாலை பணிப்பாளர் திருமதி கலாராணி கணேசலிங்கம் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர, மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு, தேசிய மக்கள் சக்தியின் பட்டிருப்பு தொகுதி அமைப்பாளர் திருமதி வனிதா செல்லப்பெருமாள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதுவரை காலமும் வசதிகளற்ற நிலையில் கிழக்கு மாகாண மக்களுக்கு இருதயவியல் சிகிச்சை வழங்கப்பட்டு வந்தது. இக்குறைபாடு தற்போது நிவர்த்தி செய்யப்பட்டு முழு வசதிகளுடனான இருதயவியல் சிகிச்சை பிரிவு தற்போது நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இம்மாகாணத்தின் மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை மாவட்ட மக்களுக்கு வைத்திய சேவையாற்றி வரும் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் சுகாதார சேவை உட்கட்டமைப்பு வசதிகளை மேலும் வலுப்படுத்தும் நோக்கத்தோடு இவ்வைத்திய கட்டிட பிரிவு திறந்து வைக்கப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் களுவாஞ்சிக்குடி தபால் அலுவலகம் கடந்த யுத்த காலத்திலிருந்து பழுதடைந்த நிலையில் காணப்படுகிறது. இதனை புனரமைத்து மக்கள் பாவனைக்கு விட வேண்டும் என அப்பகுதி மக்கள் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்நிலையில் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ புதிய கட்டிடத்திற்காக அடிக்கல்லை நாட்டி வைத்தார். இதற்கென 29.5 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட உள்ளது. நீண்ட காலமாக களுவாஞ்சிக்குடி தபால் நடவடிக்கைகள் வாடகை கட்டிடத்திலேயே இயங்கி வந்தன. நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு, கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.